மாதம் ஒரு வினா என்ற நிகழ்ச்சிக்கு வருவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அஹ், கடந்த மாதம் நாங்கள் உங்களுக்கு அளித்திருந்த அஹ், வினா என்னவென்று உங்களுக்கு தெரியும். அண்டார்டிகாவின் தேசிய பறவை அல்லது விலங்கு எது என்று கேட்டிருந்தோம். அதற்கான சரியான பதிலை அனுப்பிய நபருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அஹ், அவருடைய வீ- வீடியோவை முதலில் பார்ப்போம். இந்த விடையை அனுப்பி வைத்தவர் Mirthulan kevin, அஹ், மேல் சோமார்பேட்டை அஹ், krishnagiriயிலிருந்து அனுப்பியிருக்கின்றார். இவருக்குரிய பரிசு காலக்கிரமத்தில் அனுப்பி வைக்கப்படும் என்பதை அறிவித்துக் கொள்கின்றோம். அஹ், இனி அடுத்த மாதம், அதாவது மார்கழி மாதத்துக்குரிய வி- அஹ், வினா எதிர்வரும் முதலாம் தேதி, அதாவது மார்கழி முதலாம் தேதி நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியில் அநேகமானோர் கலந்து கொண்டு ஊக்குவிக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். அடுத்த நிகழ்ச்சியிலும் மீண்டும் உங்களுடைய வினா விடைகளை எதிர்பார்க்கின்றேன் ஓர் வீடியோ மூலம். நன்றி, வணக்கம்.